வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மீண்டும் uttarpradesh த்தில் களம் காணுகிறார் rahulgandhi. Rahulgandhi இந்த முறை தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய raebareli தொகுதி என்பது காங்கிரசினுடைய பாரம்பரியமான தொகுதி. அதே போல டெல்லிக்கு போவதற்கான வழி என்பது uttarpradesh த்தின் வழியாக போகும் என்கிற ஒரு வாசகத்தை ரொம்ப நாளாக இந்தியாவினுடைய தேர்தல் விற்பனர்கள் சொல்லி கொண்டிருப்பார்கள். அந்த வகையில் டெல்லிக்கு போவதற்கான வழி uttarpradesh த்தின் வழியாக raebareli தொகுதி வழியாக rahulgandhiக்கு கிடைக்க போகிறதா என்கிற கேள்வி இருக்கிறது. பாஜகவினர் எதிர்பாராத ஒரு ட்விஸ்டாக, ஏன்னா இது ரொம்ப நாளாக பேசப்பட்டது. ஆனால் rahulgandhi வடக்கிலும் போட்டியிடுகிறார், குறிப்பாக uttarpradesh த்தில் அப்படிங்கிறது வந்திருக்கக்கூடிய செய்தி, பாஜகவினர் அதற்கு கொடுத்திருக்கக்கூடிய எதிர்வினை, இந்த முறை uttarpradesh த்தில் மிக கடுமையான டஃப்பான போட்டியை கொடுக்க போகிறார்களா எதிர்கட்சிகள்? அது குறிப்பாக யோகி modiன்னு டபுள் என்ஜின் சர்க்காருக்கு எந்த மாதிரியான டபுள் ட்ரபுளாக அகிலேஷும் rahulgandhiயும் மாற இருக்கிறார்கள்? raebareli தொகுதியினுடைய கடந்த கால வரலாறு என்ன என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. அரசியலை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி நிறைய கிசுகிசுக்கள் ஓடும். கிசுகிசுகள் அப்படின்னா அதில் சில விஷயங்கள் உறுதிப்படுத்தப்படும், சில விஷயங்கள் உறுதிப்படுத்தப்படாமலே இருக்கும், உண்மையாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது களத்தில் ஒரு விஷயத்தை செய்ய போறாங்க அப்படின்னா அதுக்கு ஆழம் பார்க்கறதுக்கு அந்த செய்தியை சம்மந்தப்பட்டவங்களே லைட்டாக கசிய விடுவாங்க. அப்படி கசிய விட்டுட்டு ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி முடிவெடுப்பாங்க அரசியல்வாதிகள். அதில் அவங்க வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருப்பார்கள். அப்படி ஒரு விஷயம் ரொம்ப நாளாக கடந்த ஒரு 2-3 வாரமாக பரவிட்டு இருந்தது என்ன அப்படின்னா, rahulgandhi மீண்டும் அமேதியிலும் priyankagandhi raebareliயிலும் போட்டியிடப் போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் கசிய விடப்பட்டது. ஏன்னா ரேபரேலிங்கிறது தொடர்ந்து 4 முறை 2004லேருந்து 2019 வரைக்கும் soniagandhi அவர்கள் போட்டியிட்டு தொடர்ந்து 4 முறை வெற்றி பெற்ற ஒரு தொகுதி. அதை இன்னும் கொஞ்சம் பேக்கில் போனோம் அப்படின்னா இந்திரா காந்தி அங்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். rahulgandhiயினுடைய பாட்டி, இந்திரா காந்தியினுடைய கணவர், அதாவது rahulgandhiயினுடைய பாட்டனார் ஃபெரோஸ் காந்தி அவர்களுமே வெற்றி பெற்ற தொகுதியாக raebareli இருக்கிறது. ரேபரேலியில கிட்டத்தட்ட நம்ம பார்த்தோம்னா ஒரு 3 முறை மட்டும்தான் காங்கிரஸ் கட்சி, குறிப்பாக காந்தி நேரு ஃபேமிலியில தாண்டி வேறு ஒருவர் வெற்றி பெற்று இருக்கிறார்கள். குறிப்பாக எமர்ஜென்சிக்கு பிறகு அங்கே ராஜ் நாராயண், இந்திரா காந்தியை தோற்கடித்து ராஜ் நாராயண் வெற்றி பெற்றார். அதே போல 96, 98 பாஜகவினுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெற்றார்கள். அதாவது சுதந்திர இந்தியாவில் இந்த 18 தேர்தல்களில் 3 முறை மட்டும்தான் மற்றவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். 15 முறை திரும்ப திரும்ப நேரு காந்தி ஃபேமிலி ரொம்ப ஸ்ட்ராங்கான ஹோல்டு வைத்திருக்கக்கூடிய இடமாக raebareli தொகுதி இருக்கிறது. எனவே தான் இந்த raebareli தொகுதியை இன்றைக்கு rahulgandhi தேர்வு செய்திருக்கிறார். இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. raebareli தொகுதி அஃப்கோர்ஸ் அது அவங்க குடும்பத்தினுடைய மிக நீண்ட பாரம்பரியமிக்க தொகுதி என்றாலும் கூட யூபிக்குள்ளேயே நான் வரேன் அப்படின்னு rahulgandhi போயிருக்கிறார். இப்போ 2 விதமான ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்கு. பிரியங்கா காந்தியை இறக்கி விட்டுருக்கணும் அப்படின்னு ஒரு சாரார், இன்னொரு சாரார் அமேதியில் மீண்டும் போய் rahulgandhiக்கு ஸ்மிருதி இரானிட்ட தோப்பதற்கு பயந்து கொண்டு அவர் raebareliக்கு போய்விட்டார் அப்படிங்கிற மாதிரி பாஜகவினர் இதை கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். இப்போ முதல்ல raebareli தொகுதியில் இவர்கள் போகலங்கிறத தாண்டி யூபியில் இவர்கள் நிற்பது அப்படிங்கிறதே ஒரு பாசிட்டிவ் சைனாக நம்ம பார்க்கலாம். soniagandhi அவர்களுடைய கடந்த 4 தேர்தல் வெற்றிக்கு கூட வாய்ப்பும் கூட அந்த ஓட் மார்ஜின்ங்கிறது கணிசமாக குறைந்து கொண்டே வந்திருக்கிறது அப்படிங்கிறது நம்ம அந்த இடத்துல கவனிக்க வேண்டி இருக்கிறது. இப்போ இது தொடர்பாக, ஏன்னா ராகுல் அவர்கள் மிகப்பெரிய ஒரு பேரணி போயிருக்கிறாங்க, ஒரு ரேலி மாதிரி போய் தான் பிரச்சாரத்துக்கு முன்பாக அந்த கரெக்டாக நாமினேஷன் பதிவு பண்ணுறதுக்கு நாளைக்கு கடைசி நாள்னா இன்னைக்கு போய் வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த மாதம் 20ஆம் தேதி தேர்தலை காண இருக்கிறது raebareli தொகுதி அப்படிங்கிறத பார்க்கிறோம். soniagandhi அவர்கள், priyankagandhi, மற்றவர்கள், கார்கே உள்ளிட்டவர்கள் எல்லாம் போய் தான் அந்த வேட்புமனு தாக்கல் அப்படிங்கிற அந்த செரிமோனி முடிந்திருக்கிறது. இப்போ இதில் rahulgandhi குறிவைக்கக்கூடிய இந்த raebareli தொகுதி அஃப்கோர்ஸ் சாதகமாக இருந்தாலும் கூட பாஜக அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய தரப்பிலிருந்து ஒரு லோக்கல் லீடரை இறக்கியிருக்கிறாங்க. அதை வந்து rahulgandhiக்கும் அவருக்குமான போட்டியாகத்தான் மாறப்போகிறது. ஏன்னா இது இப்போ சமாஜ்வாதி கட்சியினுடைய முழு ஆதரவு இருக்கிறது. இதில் கடந்த முறை நம்ம பார்க்க வேண்டியது, soniagandhi அவர்களும் rahulgandhi அவர்களோடும் கூட்டணியில் அன்றைக்கு யார் இல்லைன்னா சமாஜ்வாதியும் பகுஜன் சமாஜும் இல்லை, அகிலேஷ் யாதவும் மாயாவதி இவங்க ரெண்டு பேருடைய கட்சியும் கிடையாது. ஆனால் அவர்கள் இது ரெண்டு தொகுதியில் மட்டும் தங்களுடைய வேட்பாளர்களையே இறக்காம ஒரு மரியாதை கொடுத்து ஒரு ஸ்டார் வேல்யூ, ஒரு மூத்த தலைவர்கள் அப்படிங்கிற வகையில் மரியாதை கொடுத்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் போன முறை ஸ்மிருதி இரானி ஜெயித்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்படியான ஒரு ஈக்குவேஷன்ஸ் போயிட்டு இருக்கும் பொழுது raebareli தொகுதியினுடைய கடந்த காலம் அப்படிங்கிறத நம்ம ஒரு குயிக்காக பார்த்துடலாம். 1952 இந்தியா சந்தித்த முதல் பொது தேர்தல் அப்படிங்கிறதுல ஃபெரோஸ் காந்தி அவர்கள் இங்கிருந்து தான் போட்டியிட்டு தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இந்திரா காந்தியினுடைய கணவர், rahulgandhiயினுடைய தாத்தா. அவருடைய ஃபெரோஸ் காந்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பின்னால இந்திரா காந்தியே அங்கே போட்டியிடக்கூடிய லெவலுக்கு அங்கே வந்து ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டை கொண்டு வராரு. இந்திரா காந்தி 3 முறை அதே raebareli தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். 1967, 71, 80 ஆகிய 3 ஆண்டுகள். நடுவில் 77 தான் நான் குறிப்பிட்டதை போல ராஜ் நாராயணனிடம் அவர் தோல்வி அடைந்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். அதே போல் 1980 2 தொகுதியில் இந்திரா காந்தி வெற்றி பெற்று ஜெயிக்கிறார். ஒன்று வந்து raebareli, ரெண்டாவது அன்றைக்கு ஒருங்கிணைந்த ஆந்திராவாக இருந்த அங்க இருந்த மெடாக் அப்படிங்கிற தொகுதி. ரெண்டுத்துல ஜெயித்தாலும் கூட அவர் ரிசைன் பண்றது ஆந்திராவுடைய சீட்ல இருந்து வெற்றி பெற்றதை எடுத்துக்கொண்டு raebareliயை ரிசைன் பண்றாரு. அவங்களுடைய லாயலிஸ்ட் நேரு காந்தி குடும்பத்தினுடைய அணுக்கமாக இருந்த அருண் நேரு அங்கு போட்டியிட்டு 80 அந்த இடைத்தேர்தல் இவர் ராஜினாமா பண்ண பிறகு அங்க ஜெயிக்கிறார். திரும்ப 84 அதே இடத்துல அருண் நேரு போட்டியிட்டு ஜெயிக்கிறார். ஸோ அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஷீலா கவுல், சதீஷ் சர்மா அப்படின்னுட்டு பலரும் இந்திரா காந்திக்கு அத்தையாக இருந்த அவங்களும் சரி, பிறகு சதீஷ் சர்மா, இவங்க எல்லாமே இந்திரா காந்தி ராஜீவ்காந்தியினுடைய குடும்பத்தில் மிக நீண்ட நெருக்கமாக அணுக்கமாக இருந்தவர்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்திரா காந்தியினுடைய அத்தையான ஷீலா கவுல் அங்கே நின்று திரும்ப ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ 60, 62 இந்த காலகட்டங்களில் ஆர்பி சிங்கும் அதே போல் பைஜ்நாத் குரில் ஆகிய 2 பேர் வெற்றி பெறுகிறார்கள். இதுக்கு அடுத்தடுத்த நிலைகளில் அது நகருது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் soniagandhi வருவதற்கு முன்பாக 2004 அவங்க தீவிர அரசியலுக்குள் அல்லது அந்த முழுக்க முழுக்க யூபியை அன்னைக்கு கோஆர்டினேட் பண்ணுற அந்த ஒரு பொசிஷனுக்கு வராங்க. அதுக்கு முன்பாக 2 முறை பேக் டு பேக் அங்கே பாஜக ஜெயித்திருந்தது. அதாவது வாஜ்பாய் ஆட்சியினுடைய 2 ஆட்சி காலத்திலும் அது நடந்திருந்தது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்போ காங்கிரஸ் கட்சி பல கேள்விகளுக்கு பதில் சொல்லி இருக்கிறது. ரொம்ப குறிப்பாக uttarpradesh பாஜகவுக்கு எதிராக அல்லது uttarpradesh த்தில் சமாஜ்வாதிக்குமே இது ஒரு கூடுதல் உத்வேகத்தை தரும், rahulgandhi நிற்கிறார் அப்படின்னும் போது அப்படின்னு ஒரு வெயிட்டேஜ், ஒரு ஸ்டார் கேம்பெயினாக அல்லது ஸ்டார் தொகுதியாக அது மாறி இருக்கிறது அப்படின்னு பார்க்குறாங்க. பல கேள்விகளுக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் பதிலளித்திருக்கிறார். rahulgandhiக்கு அரசியல் ரீதியும் சரி, அதே போல் சதுரங்கத்திலும் அவர் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் அப்படிங்கிறத இது பண்ணிடாதீங்க. ரொம்ப பல யோசனைகளுக்கு பிறகு, பல கட்ட வியூகங்களுக்கு பிறகுதான் நாங்கள் இதை செய்திருக்கிறோம். அவர் பயந்து விட்டார், இல்லை அப்படி இப்படி அப்படின்லாம் பலரும் சொல்றாங்க. இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. பாஜகவினர் தங்கள் ஆசையை தீர்த்து கொள்ள பல விஷயங்களை பேசிட்டு இருக்கிறாங்க. raebareli இந்திரா காந்திக்குமான தொகுதி. அதே போல இது வந்து நாங்கள் வந்து வம்சாவழியா எடுத்துக்கிறதுன்னு பார்க்கல, எங்களுடைய கடமை அப்படின்னு பார்க்குறோம். அமேதி raebareli அப்படின்னும் போது இந்தியாவை பொறுத்தவரை வடக்கு தெற்கு எல்லா இடத்திலும் காந்தி நேரு ஃபேமிலியினுடைய ஸ்ட்ராங் ஹோல்டாகத்தான் இருக்கிறது அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். அதே போல் priyankagandhi ஏன் போட்டியில்லைன்னு சொல்லும் பொழுது, priyankagandhi தனி நபராக அவர் வந்து இந்த இந்தியா முழுக்க பிரச்சாரம் செய்து ஒரு ஸ்டார் கேம்பெயினராக இருக்கிறார். அவரை நாங்கள் ஒரு தொகுதிக்குள்ள சுருக்க விரும்பலை அப்படின்னு குறிப்பிடுகிறார். அப்போ அப்படி பார்த்தா rahulgandhiயை ஏன் ஒரு 2 தொகுதிகளை இப்போ நீங்கள் சுருக்க போறீங்களாங்கிற கேள்வி இருக்குது. வயநாட்டிலேயே பிரச்சாரம் அவரோட போட்டியிட்ட போதும் கூட இந்தியா முழுக்க அவர் டிராவல் தான் பண்ணார். இல்லாத கடந்த காலத்தில் 4 தொகுதிகளில் 4 முறை soniagandhi அவர்கள் போட்டியிட்ட போது தொகுதிக்குள்ள மட்டுமா சுருங்கிட்டாங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இருக்கிறது. பட் ஸ்டில் அது அவங்க கட்சியினுடைய முடிவு அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம விட வேண்டி இருக்கிறது. அதே நேரத்தில் modiயை நோக்கி அவர் ஒரு கேள்வி கேட்கிறார். அதாவது அரசியல் ரீதியாக பல விமர்சனங்கள் இருக்கும், பட் இப்படி ஒரு விமர்சனத்தை நம்ம இப்போதான் புது விதமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. rahulgandhi பார்த்தீங்களா 2 தொகுதியில் போட்டியிடுறாரு. ஒன்று வயநாடு, அது சவுத்தில் இருக்கு, raebareli நார்த்தில் இருக்கு. அப்போ இந்தியா முழுக்க எங்கனாலும் நாங்கள் நிற்போம்னு நாங்கள் காட்டுறோம். modi ஏன் விந்திய மலைக்கு கீழே போட்டியிட மாட்டேன் என்கிறார் அப்படின்னு ஒரு கேள்வியை அவர் கேட்கிறார். அது ஒரு வகையில் பார்த்தா லாஜிக்காக இருப்பதை போன்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் இன்னொரு பக்கம் அதில் வேறு விதமான அப்சர்வேஷன்ஸும் இருக்கிறது. ஒரு இடத்துல கண்டிப்பாக ஜெயிப்போம்னு தெரிஞ்சால் ரெண்டாவது இடத்துல போட்டியிட மாட்டாங்க அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு. modi 2014 நிற்கும் போது, பிரதமராக நிற்கும்போது 2 தொகுதியில் போட்டியிட்டார். ஒன்று அவருடைய தாய் மாநிலமான குஜராத், ரெண்டாவது uttarpradesh த்தினுடைய வாரணாசி. அவர் ஜெயித்த பிறகு எங்கிருந்து எதை ராஜினாமா பண்ணார்னா குஜராத்தை ராஜினாமா பண்ணிட்டு தான் யூபியில் நின்னார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே modi 2019 ஒரு சீட்டில் தான் நின்னார், இன்னொரு சீட்டில் பேக்கப்க்கு அவர் எடுக்கலை அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் rahulgandhi 2014 அமேதியில் மட்டும் நின்றுட்டு 19 அமேதியும் வயநாடும் நின்னார். அதில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அமேதியில் அவர் ஸ்மிருதி இரானியிடம் கிட்டத்தட்ட 50,000 வாக்குகள் மார்ஜினில் தோல்வி அடைந்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இப்படியாக இருக்கும் பொழுது காங்கிரஸ் கட்சி அஃப்கோர்ஸ் அவங்க ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க, அது பலன் கொடுக்க போகிறதா அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. இதில் இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா கம்யூனிஸ்டுகள் தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக rahulgandhi எதிர்த்து போட்டியிடும் ஆனி ராஜா அவர்கள் அவங்க எழுப்பக்கூடிய கேள்வி, இப்போ rahulgandhi 2 தொகுதியில் நிற்கிறாரு, ரெண்டுத்துலையும் ஜெயித்தா அவர் எதை ராஜினாமா பண்ணுவார், எதை வச்சுப்பாரு? வயநாடை ஒருவேளை ராஜினாமா பண்ணால் அது வயநாடு மக்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு துரோகமாக இருக்கும். உங்களை நம்பி ஓட்டு போட்ட பிறகு திரும்ப ஒரு இடைத்தேர்தல் வரும், இடைத்தேர்தல் வரைக்கும் எங்களுக்கு எம்பி இருக்க மாட்டாங்க, நீங்கள் ரிசைன் பண்ணிடுவீங்கன்னா அது சரியா இருக்குமா அப்படின்னு ஆனி ராஜா கேட்டிருக்கிறார்கள். இது ஒரு வகையில் சரியான கேள்வி தான். அப்போ அவங்க என்ன கேம்பெயின் பண்ண போகிறாங்க இதுக்கப்புறம்னா, ஆல்ரெடி வாக்குப்பதிவு முடிஞ்சிருச்சு, அதனால இதுக்கு மேலே கேம்பெயின் பண்ணாலும் அது எந்த லெவலுக்கு எடுபடும் அப்படிங்கிறது இருக்கிறது. raebareli அப்படிங்கிறது நேரடியாக இது அஃப்கோர்ஸ் யோகி ஆதித்யநாத்துக்கு என்ன செய்ய போகிறார், அவர் களத்தில் என்னவாக இருக்கிறார் அப்படிங்கிற கேள்வியை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ராகுலினுடைய தொகுதி அப்படின்போது இன்னும் கூடுதலாக அவர் அங்கே வேலை செய்ய வேண்டும் என்பதுதான் நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இப்போ பாஜகவினருடைய கேள்விக்கு வேற சில மாதிரியான பதில்களும் வருகிறது. அதாவது எலெக்ஷனுக்கு முன்பாகவே தன்னுடைய தோல்வியை இவர் ஒப்புக்கொண்டு விட்டார் அப்படிங்கிற மாதிரி ஸ்மிருதி இரானி உட்பட பலருமே விமர்சனம் செய்து வருகிறார்கள். இதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊடகவியலாளர் திரு தமால் சாஹா அவர்கள் அவர் ஒரு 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 லாஜிக்கலாக ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு. இது உண்மையா பொய்யாங்கிறத தாண்டி அது ஒரு ஒப்பீனியன். தமால் சாஹா அவர்களுடைய ட்விட்டர் பதிவை பார்க்குறோம். If rahulgandhi not contesting from Amethi is a walk over meaning surrender, then juxtapose that with, அதாவது இப்போ rahulgandhi வந்து அங்கேருந்து நகர்ந்து அமேதியில் போட்டியிடாததே அவர் வந்து தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டு சரணடைந்து விட்டார் அப்படின்னு ஒரு தியரியை பலரும் சொல்கிறாங்க. அப்போ rahulgandhi அப்படின்னு நீங்கள் வச்சீங்க அப்படின்னா இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் மேற்கு வங்கத்தில் நிலவுகிறது. bjp Abhijit Das அப்படின்னு ஒருத்தரை கொண்டு போய் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய அபிஷேக் பானர்ஜிக்கு எதிராக டைமண்ட் ஹார்பர் தொகுதியில் நிறுத்துறாங்க. அபிஷேக் பானர்ஜி மம்தா பானர்ஜியினுடைய சகோதரர் மகன், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், மம்தாவினுடைய அரசியல் வாரிசு அப்படிங்கிறது இந்தியா முழுக்க தெரிந்த செய்தி தான். ஏன்னா மமதா வந்து அவர் ஒரு தனியராக இருக்கிறார், அவருடைய சகோதரர் பையனுக்கு தான் அடுத்து கட்சி பொதுச் செயலாளராக்கியாச்சு, ஆல்ரெடி எம்பியாக தான் அவர் நிற்கிறாரு. இப்போ இந்த இடத்துல அவருக்கு எதிராக லோக்கல்ல இருக்க யாரோ ஒரு தலைவரை தான் நீங்கள் அபிஜித் தாஸ்ங்கிறத தான் நிறுத்துறீங்க. இப்போ நீங்கள் மம்தாவை தீவிரமாக எதிர்க்கணும், அவருடைய அரசியல் வாரிசை தோற்கடிக்கணும்னு நினைச்சிருந்தா முதல் கட்ட தொகுதியிலேயே அவரோட பேரை அறிவிச்சிருக்கலாம்ல. ஏன் நீங்கள் 12வது லிஸ்ட்ல தான் அவர் பேரை அறிவிக்கிறீங்க? ஃபர்ஸ்ட்லேயோ செகண்ட்லேயோ ஏன் வரல? இன்னைக்கு rahulgandhiக்கு கடைசி பட்டியலில் ஏன் பெயர் வருகிறது? மொத்தம் அவங்க 328 பேர் இது வரைக்கும் அறிவிச்சிருக்கிறாங்க. 327வது பேராக ஏன் கடைசியாக அறிவிக்கிறீர்கள்? பயந்து விட்டீர்களா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அப்படின்னா அதே தியரி இங்க பொருந்தாதா? அப்ப அபிஷேக் பானர்ஜிக்கு எதிராக நீங்க ஏன் அவ்வளவு லேட்டா அறிவிச்சீங்க? அப்ப மம்தாவினுடைய கட்சி ஜெயிப்பதை பாஜக விரும்புகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. வாக் ஓவர், அதாவது அதை கடந்து அந்த இடத்துல இருந்து தப்பி போவது என்பது வெறும் காங்கிரஸுக்கு மட்டுமல்ல, bjpக்கும் பலவிதமான முகங்கள் இருக்கிறது. அவர்கள் நினைத்திருந்தால் ரொம்ப ஸ்ட்ராங்கான சுவேந்து அதிகாரியை பதிவு செய்திருக்கலாம். ஏற்கனவே அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார். ஏற்கனவே பேக் டு பேக் 3 டென்யூர் 4 டென்யூர் சீஃப் மினிஸ்டராக இருந்த சிவராஜ் சிங் சௌஹானை இப்போ அவர் சிட்டிங் எம்எல்ஏ, அவருக்கு முதலமைச்சர் பதவி கொடுக்கல, இன்னொருத்தர் கொடுத்தாலும் கூட அவரை கொண்டு வந்து நீங்கள் எம்பி நிறுத்துறீங்கல்ல. ஏற்கனவே பல மாநிலங்களில் இப்போ ஹரியானாலலாம் பவர் மினிஸ்டராக இருக்கக்கூடியவரை கொண்டு வந்து அவர் தேவிலால் சௌத்ரியினுடைய பையனை எம்பிக்கு நிறுத்துறீங்கல்ல. அந்த மாதிரி சுவேந்து அதிகாரி எதிர்கட்சி தலைவராக இருந்தால் நிறுத்தினா என்ன அப்படிங்கிற கேள்வி வருது. அமித் மால்வியா, இந்தியாவில் பாஜக வந்து ஃபேக் நியூஸ்க்குன்னு ஒரு பெரிய ஃபேக்டரியை வச்சிருக்காங்க அவங்களுடைய IT wing. அந்த ஐடி விங்கினுடைய கோஆர்டினேட்டராக இருந்து அத்தனை ஃபேக் நியூஸை ஓயாம பரப்பி ஒரு சேவையை பாஜகவுக்காக செய்து கொண்டிருக்கக்கூடிய அமித் மால்வியா, நீங்க அவரை ஃபீல்டு பண்ணியிருக்கலாம். அதே போல மிதுன் சக்கரவர்த்தி, இப்படிப்பட்ட முகமறிந்த அல்லது தீவிரமாக இயங்கி கொண்டிருக்கக்கூடிய இறக்காம இவங்களை கம்பேர் பண்ணும்போது அபிஜித் தாஸ் யாரோ ஒருத்தர் அந்த உள்ளூர் கட்சிக்காரருங்கிற ரேஞ்சுக்கு தான் இருக்கு. இவங்களை அபிஷேக் பானர்ஜி எதிர்த்து போடாம பல ஆப்டிக்ஸ் மாறி இருக்கும். ஆனா அவங்க அப்படித்தானே கூப்பிட்டுருக்காங்க. அதே போல rahulgandhi அங்க போட்டியிடுவது என்பது இது எப்படி அபிஜித் தாஸை களமிறக்குவது என்பது பாஜகவினுடைய கட்சியின் முடிவாக பார்க்க வேண்டுமோ, rahulgandhi அமேதியை விட்டு raebareli போனதும் அப்படித்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது அப்படின்னு ஒரு குறிப்பிட்டிருக்கிறார். சில பொலிட்டிக்கல் ஜேர்னலிஸ்ட் rahulgandhi surrender ஆயிட்டாரு ஸ்மிருதி இரானிக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், அப்ப பாஜக குறிப்பாக modi சரண்டர் ஆகிவிட்டார் அபிஷேக் பானர்ஜியிடம் நம்ம எடுத்துக்க முடியுமாங்கிற கேள்வி வருகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் ஒரே பதில் தான் இருக்க முடியும். ஒன்றுத்துக்கு எஸ்னு இன்னொன்றுக்கு நோனும் இருக்க முடியாது. உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் முக்கியம்னா அங்கே ஆளுங்கட்சி யாரு, அவங்களை எப்படி காலி பண்ண போகிறதுங்கிறதான் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும் அல்டிமேட்டாக. அப்போ ஏன் இல்லைங்கிறது வந்து there is another similarity. Abhijit Das is the BJP Diamond Harbour candidate is a local from the region involved with the organization like Kishori Lal Sharma who has been strong organization man in Amethi அப்படிங்கிறது தான். எப்படி பாஜக அங்கே அபிஜித் தாஸா ரொம்ப நாளாக கட்சியில் இருக்கிறார், அந்த பகுதியில் செல்வாக்கு மிக்கவர்னு போடுறாங்களோ அந்த மாதிரி ஸ்மிருதி இரானியை எதிர்த்து கிஷோரி லால் சர்மா, KL சர்மாவை இவங்க ஃபீல்டு பண்ணதும் அப்படித்தான் இருக்கிறது. இதில் நீங்கள் ஒப்பீடு இதில் ஒன்று மட்டும், அதாவது பாஜக பண்ணுச்சுன்னா அது மாஸ்டர் ஸ்ட்ரோக்கு, காங்கிரஸ் பண்ணுச்சுன்னா அது வந்து பயந்துட்டாங்க அப்படிங்கிறது எந்த வகையில் ஏற்கத்தக்கதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் எழுப்பியிருக்கிறார். இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுகிறது. இதில் ஆக்சுவலாக இவ்வளோ நாள் இழுத்தது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பிரியங்கா நின்றிருந்தா அது இன்னொரு கெஸ்டராக இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்குது. அதை நம்ம மறுத்திருக்க முடியாது. பட் அதை தாண்டி சில நிர்பந்தங்களுக்காக அல்லது சில ஸ்ட்ராட்டஜிஸ்க்காக அவங்க எடுத்திருக்கிறாங்க. தேர்தலினுடைய முடிவுகள் தான் எல்லா இஃப்ஸ் அண்ட் பட்ஸ்க்கும் பதில் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ யோகி, அதே போல் ராஜ்நாத் சிங் போன்றவர்கள் எல்லாம் அங்கே தொடர்ந்து களத்தில் இருக்காங்க. ஏன்னா ராஜ்நாத் சிங்கினுடைய தொகுதி அங்கே தான் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த தொடர்ந்து அதிக கொந்தளிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சத்திரியர்களினுடைய போராட்டம் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் தீவிரமடைந்து கொண்டே இருக்கிறது. அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்கிறார்கள், யோகியும் ராஜ்நாத் சிங்கையும் நீங்கள் காட்டுறீங்க, அவங்க ரெண்டு பேரும் எங்கள் ஆள், ஆனால் அவங்களுக்கான மரியாதையை modi கொடுக்கல, எனவே நாங்கள் modi யை தோற்கடிப்போம் என்று ஒரு ஸ்டாண்டுக்கு அவங்க ரொம்ப தெளிவாக வந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். uttarpradesh த்தில் பிரதமர் modi போட்டியிடுகிறார். எதிர்கட்சி வரிசையில் பார்க்கும்போது மூத்த தலைவரான rahulgandhi uttarpradesh த்தில் தான் களம் காணுகிறார் அப்படிங்கிறது. அதே போல் டிம்பிள் யாதவ் அங்கே தான் அகிலேஷ் யாதவனுடைய இணையர். கிட்டத்தட்ட அவர் முலாயம் சிங் யாதவ் மறைவுக்கு பிறகு மிக அதீத வாக்கு வித்தியாசத்தில் I think மார்ஜினே ஒரு 5 லட்சம் பக்கம் வெற்றிக்கான வித்தியாசம் மட்டுமே அவ்வளவு வாக்குகளில் ஜெயித்து வந்த அகிலேஷ் யாதவனுடைய மனைவி டிம்பிள் யாதவ்ங்கிறது தான் வரப்போகிறாங்க. ஸோ இப்படியாக ஒரு பெரிய ஸ்டார் ஆட்களினுடைய தொகுதியாக அவர்கள் இருக்கக்கூடிய இடமாகத்தான் யூபி மாறி இருக்கிறது. அப்புறம் பிரிஜ்பூஷன் சரண் சிங் அவருடைய பையன் கூட போட்டிடுறாரு. ஆப்வியஸாக அதெல்லாம் நம்ம பார்க்கணும். அதே போல் இந்த விவசாயிகள் போராடியவர்கள் மீது கார் ஏற்றி கொண்டாங்க இல்லையா, மத்திய உள்துறையினுடைய இணையமைச்சராக இருக்கக்கூடிய அவருடைய மகன் அவர் தான் கார் ஏற்றி கொன்னது. அந்த அமைச்சருக்கு கூட பார்த்தீங்கன்னா மறுபடியும் சீட்டு கொடுத்துருக்குறாங்க. அப்போ தான் அடுத்த பையன் திரும்ப போராடுற விவசாயிகள் மீது டேங்கர் லாரியை விட்டு ஏற்றலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் கொடுத்தாங்களா, அது அந்த கட்சி தான் விளக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஸோ நார்த்தினுடைய களம் அப்படிங்கிறது குறிப்பாக raebareli யில் ஒரு கெஸ்டருக்காக வாசும் அவர்கள் போய் நிற்பது என்பது மிக முக்கியமானது. ஆனால் இவ்வளவு காலம் அதை தாமதப்படுத்தியது, ஒருவேளை வயநாடு முடியணும்னு காத்திருந்தாங்களா, ஏன் இவ்வளவு சந்தேகங்கள் அப்படிங்கிறதையும் அதை சந்தேகமாக பார்க்கிறார்களா, வியூகமாக பார்க்கிறார்களா, தயக்கமாக பார்க்கிறார்களா என்பதை வாக்காளர்கள் ஜூன் மாதம் 4ஆம் தேதி தெள்ளத் தெளிவாக தெரிவித்து விடுவார்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு பெரிய அளவுக்கான கன்சாலிடேஷன், குறிப்பாக யாதவாக இருந்தாலும் நான் யாதவ்ஸ் வாக்குக்கும் அகிலேஷ் எடுத்திருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த முறை தலித்ஸ்க்கும் அதே போல் சத்ரியாஸையும் அவர்களுக்கான இதையும் வாக்கு வங்கியும் உள்ளே கொண்டு வரணும் என்று அவங்க ஒரு சோசியல் இன்ஜினியரிங் கான்செப்டில் ட்ரை பண்ணியிருக்கக்கூடியது எந்த எக்ஸல் எல்லா வரைக்கும் போகுது. மாயாவதி அவர்களுடைய தலித் மற்றும் முஸ்லீம் வாக்குகளை எந்த அளவுக்கு குறி வைக்க போகிறாங்க, ஏன்னா ஒரு பெரிய அளவுக்கான ப்ரொபோஷன் நீங்கள் பார்க்கும் பொழுது bjp யை தோற்கடிக்க வேண்டும் என்றால் எஸ்பி ஃப்ரண்ட் தான், சமாஜ்வாதி ஃப்ரண்ட்டு, காங்கிரஸ் ஃப்ரண்ட் தான் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கிறது என்கிற டாக்டிக்கல் ஓட்டிங் இஸ்லாமியர்கள் வரும்பொழுது பெருமளவுக்கு மாயாவதியினுடைய ஓட் பேங்க்ல ஒரு பெரிய டென்ட் ஏற்படுவதற்கான ஸ்பேஸ் இருக்கிறது. இது போக அங்கே இருக்க பல்வேறு விதமான குட்டி குட்டி கட்சிகள் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கிறோம். இது எல்லா ஈக்குவேஷன்ஸும் அதனுடைய களம். ஏன்னா கடந்த முறை வாக்கு சதவீதம் என்பது ரெண்டாவது ஃபேஸில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அது மக்களுடைய அயற்சியா இல்லை சில முடிவுகளினுடைய தீர்க்கமான முடிவுகளில் தான் அவ்வளோ பேர் வந்தாங்களா அப்படிங்கிறதெல்லாம் சுவாரஸ்யங்கள். அடுத்தடுத்த கட்டங்களில் நமக்கு ஒவ்வொன்றா அன்பாக்ஸ் ஆகும், நம்ம பார்க்கலாம், தொடர்ந்து பேசலாம். இணைந்திருங்கள் தமிழ்க்குரலோடு. நன்றி, வணக்கம்.